அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ரஷ்யாவிலேருந்து தொடங்கிடலாம். ஒருத்தர் நம்ம கொஞ்சம் பதற்றமாக இருக்காங்க, பெரிய ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, எல்லை பகுதியில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லை பகுதியில் இழுத்து மூடும்போது மறுபடியும் ரெண்டு ட்ரோன் வந்து உள்ளே அனுப்பலாமா? இல்லை நான் கேட்குறேன். நான் இப்போ என்ன நினைப்பாங்க போலந்துக்காரங்க, என்ன நினைப்பாங்க? அதை சுட்டு வீழ்த்திட்டாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸ் மீதே தாக்கல் நடத்திட்டாங்கன்னு ரொம்ப இது வந்து எப்படி எனக்கு சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலையில் மேலும் ஒரு பதற்றத்தையும் அடுத்த கட்ட ஒரு யுத்தத்தை தொடங்கி வைக்கிற மாதிரிலாம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் போனால் பெலாரஸ்னுடைய போர் பயிற்சி நடக்குதாங்க, ஜப்பா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ண்டு. பாருங்கள், இந்தியாவுடைய எழுபது வீரர்கள் கலந்துக்கிட்டதுனால ஊடகங்கள் அப்படி இப்படி அப்படிலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நேட்டோ நாடுகள் வந்து ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு, இந்தியா ஏன் போய் அங்கே கலந்துக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அங்கே தான் பிரச்சனைலாம் அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் கத்தார்கிட்ட வந்தோம் அப்படின்னா கத்தார் வேறு பயங்கரமான பொருளாதார தடைகள்லாம் போட்டு பயங்கரமான டென்ஷன், புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு விட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு போயிட்டு மார்க்கோ ரூபியோ பேர் டபீர் தொபுக்குடின்னு போய் குதிச்சிட்டாரு. அண்ணன் நான் வந்துட்டேன், உங்கள் கோபத்தை தணிச்சிட்டு வாங்க நம்ம ஒப்பந்தம் ஏற்படுத்தலான்ற மாதிரி சொன்னோடனே அங்கே என்ன ஆச்சு? நேற்று பயங்கரமாக பேசினாங்களே, வெறித்தனமாக பேசினாங்களே, மைக்கெல்லாம் உருகிற அளவுக்கு பேசினாங்களே, என்ன ஆச்சுன்னு அங்கே பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் போனோம் அப்படின்னா இன்றைக்கி இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, எமினி ஹவுதிகள் மீது பெரிய தாக்குதல், அங்கே இருக்கக்கூடிய துறைமுகம் மீது பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டாங்க. பட் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இது மாதிரி நான் அந்த பகுதி தான் தாக்கல் நடத்துகிறோம், கொஞ்சம் தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் உயிர் சேதங்கள் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே பெரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள். அது இல்லாமல் எர்டோகன் அவர்களுக்கு நேரடி எச்சரிக்கை, நீ சரியான ஆளாக இருந்தால் அங்கே வந்து பார், தொட்டுப்பார், முடிச்சிடுவோன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் வந்து பயங்கரமான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். அது பர்டிகுலராகவே அவருக்கு, உங்களுக்கு தான் அடுத்து நீங்கள் தான் எங்கள் லிஸ்ட்டில் இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கேயும் பதற்றம் குறையல. நான் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்களே எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பரபரப்பான செய்தி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு தெரியுதா இல்லைங்களா? அதனால சம்பவம் இடத்துக்கு போனாங்களா, போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோவில் பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ போகலாம். முதல் செய்தி, நம்ம ரொம்ப நாளாக எப்போவுமே நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? நீங்களும் சொல்லப்படுகிற வார்த்தை என்ன தெரியுங்களா? ஐரோப்பா ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கி திருடுறாங்க. அதனால் நான் பேசும்போது திருடப்பட்ட ரஷ்யாவுடைய சொத்துக்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான் வழக்கமாக. பட் புடின் அவர்கள் இன்றைக்கி தான் அதை சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம ரொம்ப முன்னோடியாக ஆகிறோன்றதை நம்ம சொல்லிடலாம். அதுக்காக நம்ம தமிழர் பண்பாடெலாம் நான் ஒப்பிட்டு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உக்ரைனுக்காக உதவுவதற்காக பல மில்லியன் டா டாலர் மதிப்புள்ள ரஷ்யானுடைய சொத்துக்களை பயன்படுத்துவதற்காக ஐரோப்பா ஒன்றியம் வந்து ஒரு வழியை தேடிட்டு இருக்காங்க. அந்த வழியை வந்து என்னுடைய சொத்துக்களை அபகரிக்கும் என்ற எண்ணத்தோட செயல்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் பழி தீர்ப்போம் என ரஷ்யா மிரட்டியது. இன்றைக்கி தான் மிரட்டல் விட்டுருக்காங்க. இதற்கு பெயர் வந்து திருட்டுக்கு சமன்றாங்க. இது பேர் வந்து திருட்டுக்கு சமன்றாங்க. ஐயா நீங்கள் வந்து ரொம்ப லேட்டாக சொல்லிட்டீங்க ஐயா. புட்டின் புட்டின் அவர்களை தான் சொல்கிறேன் நான். நாங்கள்லாம் அந்த காலத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோங்க ஐயா, அது ஐரோப்பா பயங்கரமாக திருடிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லும் போதெல்லாம் திருடப்பட்ட சொத்துக்கள் தான் சொல்கிறேங்க ஐயா. நீங்கள் இன்றைக்கி தாங்க ஐயா சொல்கிறீங்க. அதனால் ஒரு கூடுதல் தகவலாக எடுத்துக்கோங்க. சரி, நம்ம வாங்க பதற்றமான செய்திக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி போலந்தினுடைய கவர்மெண்ட் பில்டிங் கவர்மெண்ட் பில்டிங்கில் திடீர்னு ஒரு இரண்டு ட்ரோனுங்க பறந்து வந்திருக்குங்க. அவங்க தான் நான் சாதாரண ஆள் கிடையாது. அவங்க வந்து இப்போ கொசுவே பெரிய சைஸ் கொசு வந்தாவே ட்ரோன் நினைக்கிறவங்க. அதை கூட முடிஞ்ச அளவுக்கு சுடுவாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவோ இல்லை எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை கொண்டு வந்து அந்த பெரிய சைஸ் கொசு வந்து சுடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க ரொம்ப வலிமை பொருந்திய ஆளாக இருக்கும்போது இந்த ட்ரோன் மேலே பறந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, ஷூட்டிங் ஷூட்டிங் பண்ணோடனே ஷூட் பண்ணிட்டாங்க. அழகாக ரொம்ப அலர்ட்டடாக இருக்கிறாங்க. ஒன்று வந்து பெல்வெடர் பிளா பேலஸும் இன்னொன்று வந்து பார்க்கோவா, இந்த இரண்டு பேலஸ் மத்தியில் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பெலாரஸ்னுடைய சிட்டிசன் ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிடிச்சி அவரை பிடிச்சி வந்து விசாரணை பண்ணும்போது பாவம் அவர் என்ன சொல்லி வளர்னாரோ தெரியல. உடனே இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதுதான்ட்டு. இல்லை நான் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏதாவது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ இல்லை நார்மலாக நம்ம ஏரியாவெல்லாம் இப்போ நிறையா மூளைக்கு மூளைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ட்ரோன் கேமரா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் பறந்துட்டு தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு அரண்டவன் கண்ணு இரண்டதெல்லாம் பேயாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரோன் ஏதாவது பறந்து சுட்டு வீழ்த்திட்டீங்களா போலன்னு ப்ளீஸ் கொஞ்சம் செக் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு சுட்டு வீழ்த்துறேன் சுட்டு வீழ்த்துறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அங்கே மூன்றாம் உலகத்தை வந்து தொடங்கி வச்சிடாதீங்க போலன்னு. கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்கீங்க எனக்கு தெரியுது. ஆனால் ரொம்ப பதற்றம் அடையாதீங்க. கோல் டவுன் கோல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரொம்ப எரியா இருக்கீங்களே, இது நல்லதுக்கு இல்லையே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். நீ கரெக்டாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேலேயே அந்த ட்ரோன் பறக்கணுமா? சரி, அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் இன்னும் பயங்கரமாக இருக்குது. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இது பன்னெண்டாம் தேதியிலிருந்து இன்று வரை நடந்த சம்பவங்கள். போலனுடைய எல்லை பகுதியில் கத்திரிப்பூ கலர் இருக்குது பார்த்தியா, அந்த கத்திரிப்பூ கலரில் ஒட்டுமொத்த நாட்டோட போர் விமானங்களும், அதாவது இந்த நேட்டோ நாடோட போர் விமானமும் அங்கே தான் போய் இறக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே விறு விறுன்னு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. யூகேனுடைய டைபூன், செக் ரிப்பப்ளிக்கினுடைய எம்ஐ செவன்டீன் ஹெலிகாப்டர், டென்மார்க்குடைய எஃப் சிக்ஸ்டீன், அது இல்லாமல் ஒரு ஏர் டிஃபென்ஸ் ஃப்ரிகேன்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் ஒன்று நிறுத்தி வச்சுருக்காங்க. ஜெர்மனியோட டைஃபூன், நெதர்லாண்டுடைய Patriotic anti aircraft missile system அங்கே வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. ஃப்ரான்ஸுடைய ரஃபேல் ஃபைட்டர் நிறுத்தி வச்சுருக்காங்க. சரி, இங்கே மட்டுமானா இந்த பின்லாந்து அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் இருக்குல்ல, இது எதுவுமே வந்து விமானங்கள் பறக்க தடை விதிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையும் எதுவுமே பறக்கூடாதுன்ட்டாங்களா. இப்போ எஸ்டோனியா நோட் பண்ணிக்கோங்க. எஸ்டோனியா வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக ஜேசிபியை போட்டு ஃபுல்லாக தோண்டி எடுத்து கன்ஸ்ட்ரக்ஷனே போட ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமான இரும்பு வேலிகள், முடிஞ்சால் வந்து முள் கம்பி எல்லாம் போட்டு புதைச்சி வச்சுட்டாங்க. எந்த சூழ்நிலையிலும் அந்த பக்கம் இந்த பக்கம் வரவே கூடாதுன்னு பயங்கரமான முடிவு எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக இது திடீர்னு பார்டர் க்ளோஸ் பண்ணதுனால பெலாரஸுக்கு பயங்கரமான லாஸ். ஏன்னா பெலாரஸுடைய மக்கள் எந்த பக்கம் போகிறது அந்த பக்கம் போகிறது எல்லாமே ரொம்ப இதாக தான் இருந்தாங்க. இப்போ தான் இவங்க இப்படி இருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப அனந்தம்பியாக தான் இருந்தாங்க. இந்த பிரச்சனைனால தான் இப்படி. எஸ்டோனியா, அந்த லாட்வியா, லிதுவேனியா, ரஷ்யாவோட எல்லை பகுதியெல்லாம் சும்மா நீங்கள் அந்த எல்லை பகுதியில் தூங்கி இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரஷ்யாவிலேருந்து போயிட்டு அங்கே பெலாரஸில் காப்பி, பெலாரஸ்ன்ற பாருங்கள், அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் இருக்காங்க, அங்கே போய் காஃபி குடிப்பாங்க, இவங்க இந்த வந்து காஃபி குடிப்பாங்க. ரொம்ப ஈஸியாக அப்படி கிராஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு தான், ரொம்ப ஸ்ட்ரிக்டெல்லாம் இருக்காது. ஆனால் அந்த போர் வந்ததுக்கப்புறம் தான் அவங்கவுங்க ஸ்ட்ரென்ச்சஸ் ஃபுல்லாக அந்த குழியெல்லாம் தோண்டி ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. சரி, இவங்க பெரிய போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்கன்னா இன்றைக்கி அதை விட கலோபுரம் ஆயிடுச்சு இல்லை. ஜப்பான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வெள்ளிக்கிழமை வரைக்கும் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி மேற்கொள்கிறாங்க பெலாரஸ் ப்ளஸ் வந்து ரஷ்யா. இந்த போர் பயிற்சி நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் இங்கே ஒட்டுமொத்த அந்த ஐரோப்பா நாடுகளும் திரண்டு வந்து எல்லை பகுதியில் நின்றுட்டாங்க. இப்போ ரெடியாக இருக்கிறாங்க, ஃபுல்லாக ட்ரூப்பெல்லாம் எல்லை பகுதியில் இந்த பக்கம் அந்த பக்கம் விறு விறுன்னு போகிறாங்க வராங்க. சரி, இந்த கலோபரத்தில் வந்து இப்போ நேட்டோ நாடுகளுக்கெல்லாம் என்ன ஒரு மன வருத்தம் அப்படின்னா, எப்படி நீங்கள் இந்தியா போய் கலந்துக்கலாம் அதில். அதுவும் இன்றைக்கி காலையில் என்ன சொன்னார்னா, லூகா சென்ஸ்கோ, பெலாரஸுடைய தலைவர் லூகா சென்ஸ்கோ அவர்கள் சொன்னார்னா, நாங்கள் அடிஷ்னலாக அணு ஆயுத பயிற்சி மேற்கொள்கிறோம், திடீர்னு பிரச்சனை ஆகுது, எப்படி நாங்கள் அணு ஆயுதத்தை போடுறது, ரெண்டு போட்டுடலாம், ரெண்டு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான், அதுக்காக கூட நாங்கள் பாயாசத்தை போடுறதுக்காக கூட நாங்கள் பயிற்சி மேற்கொள்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பதற்றத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி சமயத்தில் இந்தியா வீரர்கள் அறுபது பேர் கலந்துக்கிட்டது நியாயமா? ஆஹா ஓஹோ ஐயோ அப்படின்னு அந்த பக்கம் தையா தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கிறாங்க, பயங்கரமாக குதிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்தியாவுடைய ரியாக்ஷன் என்னென்னா, நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து நம்ம டெஸ்டட் எடுக்கிறோம் அங்கே. அந்த டெஸ்டட் எடுக்கிறதுக்காக அதெல்லாம் பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப் ஒன்று கிரியேட் பண்ண போகிறாங்க இந்தியாவில். அது நார்மலாகவே எப்படி செயல்படுது என்ன பண்ணுறதுக்காக ஒரு அறுபது பேர்த்த வந்து அங்கே அனுப்பி வச்சுது. பட் அவங்க என்ன கேட்குறாங்கன்னு, அனுப்பி வைக்கிறது இதுதான் சமயமான்றாங்க. நார்மலாகவே பாஸ் ஒரு மாதிரி போர் பயிற்சிகள் மேற்கொள்கிற இடத்துல வந்து வேறு நாட்டினுடைய வீரர்களோ இல்லை முக்கிய ஆளுகளோ வருவாங்க. எதற்காகன்னா அங்கே என்னெல்லாம் சிறப்பாக செயல்படுது, நம்ம ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண முடியுமான்னு கூட பார்ப்பாங்க. இல்லை இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். இவங்க எவ்வளோ தைய தக்கான்னு குதிக்கிறாங்களா, இந்த பிரத்யோக வீடியோ பதிவு சைடில் கூட பாருங்கள். இந்த போர் பயிற்சிகள் பெரிய அளவுக்கு நடக்கும்போது அமெரிக்காவுடைய மிலிட்ரி சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று அவர் போயிட்டு ரொம்ப நேரம் பேசி கெக்க பொக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? பெலாரஸினுடைய பயிற்சியில் அங்கே அமெரிக்கானுடைய இராணுவ ஜெனரல் இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை, என்ன அங்கே போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மூணு மணி நேரம் மேலே மீட்டிங் பெரிய அளவு நடந்தது. அப்போ தனிப்பட்ட மீட்டிங் நடந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்களே. இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? இந்தியா மட்டும் கலந்துக்கிட்டு தான் தெரியுதா? பாருங்க, உங்கள் தலைமை உங்கள் நாட்டாமையே போய் கலந்துக்கிட்டாரு. பட் இது எல்லாமே அதுக்காக தான். இருந்தாலும் சைடில் பெலாரஸ் ஏதாவது தன் பங்குக்கு கொண்டு வர முடியுமான்ற கூட பார்ப்பாங்க. இன்னைக்கு கார்கிவ் பகுதியில் ரஷ்யா திடீரென்று நடத்திய ஒரு ட்ரோன் தாக்குதல், அதை வந்து பேராமெடிக்கல் யூனிவர்சிட்டியாக, அந்த பேராமெடிக்கல் யூனிவர்சிட்டி மீது தாக்கல் நடத்துறதுனால தன்னை கடுமையான தீவிரவாத தாக்குதல் என்று நிக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யா அடங்க மாட்டாங்க, இன்னும் நம்ம அதிகமான ஆயுதங்களை கொடுங்கள் என்ற மாதிரி ஜெலன்ஸ்கி வந்து ரஸ்கா குஸ்கா வீடியோவில் பொங்கி எழுந்திருக்கிறார். பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடைக்கு சாதாரண பில்டப்லாம் இல்லை, பயங்கரமான பில்டப். எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி கூட கண்ணு எப்போ கண்ணு அந்த பொருளாதார தடை போடுவாங்க, பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடைன்னு. பாட்டி இருங்க பாட்டி நான் சொல்கிறேன்னா கூட பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு கண்ணு, அதுக்குள்ளே இட்லியாவது வாங்கிக்கிறேன் வேலை ஏறி போகுது அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க கொடுத்த பில்டப் அந்த மாதிரி அந்த அளவுக்கு செய்தி பரவி விட்டது. பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடை போடலாம் பிரித்து மேய்ஞ்சிருந்துட்டு அப்போ தான் அமெரிக்கா குறுக்க அந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி குறுக்கா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொருளாதார தடை போகிறதுக்கு முன்பு நீங்கள் நூறு பர்சன்ட்டு ரஷ்யா கிட்ட கேஸையும் ஆயிலும் வாங்குறது நிறுத்துனீங்கன்னா இந்த பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடைக்கு நான் உதவி பண்ணுறேன்னு சொல்ல, இவங்க விறுவிறுன்னு போயிட்டு ஹங்கேரிக்கிட்ட ஸ்லோவாக்கிட்டையும் கேட்க, ஹங்கேரி ஸ்லோவாக்கியும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்க நாங்கள் வந்து உங்ககிட்ட கூட வாங்குறேன், ஆனால் நாங்கள் ரஷ்யா கிட்ட என்ன ரேட்டுக்கு வாங்குறேன் இதே ரேட்டுக்கு எனக்கு கொடுங்க, இல்லைன்னா அந்த இழப்பீடுகளுக்கான தொகையை அடிஷனலாக கொடுங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கு ஐரோப்பா வந்து இப்போதான்பா உங்க எல்லை பகுதியில் பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு சிறப்பு நிதி கொடுத்தனே அதில் ஏதாவது கழிச்சிக்கோன்னு சொல்ல, அவர் அதெல்லாம் கிடையாதுக்குன்னு தனியாக கொடுத்தா கொடுங்க இல்லை வெளியே போங்கன்னு சொல்ல. கடைசியில் அந்த டீம் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இது இப்போதைக்கு வேலையை ஆகாது, நம்ம சொன்னதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் டைம் கொடுத்துட்டோம், திடீர்னு வந்து நிறுத்த சொன்னால் திடீர் திடீர்னு அவங்க எங்கே போவாங்க, அதனால் இது கொஞ்சம் நம்ம ஹோல்டு பண்ணிக்கலாம் ஆ அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிட்டாங்க. இது வந்து பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடைக்கே வந்த சோதனையா அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். நம்ம என்ன பில்டப் என்ன பில்டப், அடடட ஒன்றும் தாங்க முடியல. போகிற இடத்துல வர இடத்துலலாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, பாத்ரூமில் கூட இந்த பொருளாதாரத்தை பற்றி பேசுனீங்களே, இப்போ திடீர்னு வந்து ஹோல்டு பண்ணிட்டாங்க. ரைட்டு. அடுத்து இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறாம் தேதி யூஎனுடைய ஜென்ரல் அசம்பிளி நடக்குது. அந்த ஜென்ரல் அசம்பிளியில் புடின் புடின்னு வருது பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கியை வந்து மீட் பண்ண போகிறாராம். ஜெலன்ஸ்கி மீட் பண்ணி தனிப்பட்ட முறையில் பேச போகிறாராம். ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை ஜெலன்ஸ்கி வந்து டீலுக்கு ஒத்துக்குவாருன்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டார். ஐயா மறுபடியுமா உங்கள் டீலும் சரி அவர் ஒத்துக்கிறதும் சரி போதும், நாங்கள் இதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து நாங்கன்றதை நான் உங்களை கூட சேர்த்திக்கலாமா என்னன்னு தெரியல, நீங்கள் என்ன மனதில் இருக்குன்னு தெரியல, பட் நான் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்றது நான் சொல்லிடுறேன். பட் நீங்கள் கூட்டுக்கு சேர்றதுதான் வந்து சேர்ந்துருங்க, அதையும் நான் கூட அடிஷனலாக சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு சுவாரஸ்ய நிகழ்வுகள் நான் சொல்லிட்டு போயிடுறேன். இப்போ ஒரு பத்திரிகையாளர் வந்து ட்ரம்ப்பு கிட்ட கேட்குறாங்க, என்னங்கன்னா நீங்கள் பென்டகன் ஆஃபீஸில் இருந்து ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்து நீங்கள் பிஸ்னஸில் இந்த அளவுக்கு ஈடுபடலாமா? நிறைய பிஸ்னஸில் அப்படி ஆக்டிவாக இருக்காங்க, அதுக்குன்னு பர்சன்ஸ் இருக்காங்க. இப்போ பிஸ்னஸுக்குன்னு ஒரு பர்சன்ஸ் இருக்காங்க. நீ எல்லா நாடையும் எடுத்துக்கோங்களேன், எல்லா நாடுலையுமே அந்த கடைசியாக இறுதியாக கையெழுத்து போடும்போது மட்டும் தான் பிரதமர்கள் போவாங்க, பிரதமராகட்டும் அதிபராக இருக்கட்டும் போவாங்க. ஆனால் தலைவர் இவரே இப்போ மினிஸ்டர் ஆகிட்டார், இப்போ காமர்ஸ் மினிஸ்டர் ஆகிட்டார். இப்போ இது வந்து நியாயமா அப்படின்னு இல்லை ஏதாவது கேட்டிருக்கிறாரு அவர். அவர் உடனே ட்ரம்ப்புக்கு சரியான கோவம், வேர் are you from அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஆஸ்திரேலியா, நீங்கள் ஆஸ்திரேலியாவை ஹர்ட்டிங், அவங்க மனசு கஷ்டப்படுத்துறீங்க நீங்கள். இது வந்து உங்கள் லீடர்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா, எவ்வளோ நீங்கள் என்னை ஹர்ட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் நாட்டை வந்து கஷ்டப்படுத்திருக்கீங்க தெரியுமா அப்படின்னு. Sir excuse me be quiet அப்படின்னு இருக்கிறாரு. சரி ஓகே, தலைவர் ஒரு ஃபார்மில் இருக்கிறாரு. அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு நான் நினச்சிக்கிட்டேன் நான், எப்பா நீ பாட்டு கேள்வி சும்மா கேட்டு விட்டு ஆஸ்திரேலியா மனசுக்குள்ளே நம்மளே கஷ்டப்பட்டு ஏதோ பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் வரியை வாங்கி வச்சுருக்கிறோம். இந்த நிருபர் போய் கேட்குற கேள்வியை கேட்டு கடைசியில் டென்ஷன் ஆகி மனசு தூங்கி எந்திரிச்சு, யாருப்பா அந்த நிருபர் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் வரி போடுன்னா யார் அந்த வரி ஏற்றுக்கிறது? இப்போ இந்த தனிப்பட்ட கேள்வினால அந்த அந்த மக்கள் மாதிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் ட்ரம்ப் கிட்ட கேட்கும்போது ஐயா நான் எந்த நாடாக இருந்தாலும் கொஞ்சம் தவறி கேட்டுனுங்க ஐயான்ற மாதிரி வந்து கேட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினச்சேன் நான். பட் அதே ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன் நான். எலான் மஸ்க் எலான் மஸ்க் வந்து இன்று தனிப்பட்ட முறையில் அங்கே யூகேனுடைய மக்கள்கிட்ட இதுதான் உங்களுக்கு கடைசி தருணம், பொங்கி எழுங்கள், பொறுத்தது போதும், இனியும் அடங்கி இருந்தீர்கள் என்றால் நீங்கள் கொல்லப்படுவீர்கள், இனி வெள்ளையின மக்களே அங்கே இருப்பது சந்தேகமாகிவிடும், இது உங்களுக்கான கடைசி வாய்ப்பு, உயிர் தெழுங்கள், தாக்குதல் நடத்துங்கள்ன்ற மாதிரி வெறித்தனமாக எக்ஸலத்தில் போட்டு, இதற்கு முன்பு வந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போரிஸ் ஜான்சனுக்கு ஒரு the party is ஓவர்னு ஒரு எக்ஸலத்தில் போட்டிருந்தார். அதை ஒருத்தர் டேக் பண்ணி போட்டதுனால பதவி விலகுங்கள் கிறிஸ் ஸ்டார்மர்னு கேட்குறாரு. உங்கள் நாட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் அந்த நாட்டோட பிரஜை கூட கிடையாது, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் செகண்டரி கேஸ். நீங்கள் ஓடி போயிட்டு அடுத்த நாட்டு பிரதமரை நீங்கள் வாலண்டியரியாக இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம், நீங்கள் பதவி விலங்குன்னு சொல்லலாம். அது எனக்கு கிட்டத்தட்ட நம்ம யூகே வந்து உணர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற சம்பவம் எல்லாமே வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அது பெரிய ஒரு பிரிவினையை வந்து உருவாக்கிடுச்சு இங்கிலாந்துக்குள்ளே. அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. அதுக்கு மூல காரணமே அவர் தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் நியாயமா? எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ எலான் மஸ்க் வந்து இவர் கூட இருக்கிறனால அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்ததுனால தான் நீ கொஞ்சம் என்கிட்ட சண்டை போடுற மாதிரி போட்டு கொஞ்சம் தள்ளி போயிடுப்பா, நீ அங்கிருந்து போய் அட்டாக் பண்ணு, நாங்கள் பாட்டுக்கு ரன் பண்ணிக்கிறோம், ஏதாவது எங்ககிட்ட கேட்டாங்கன்னா கூட இல்லைப்பா அவர் கொஞ்சம் அங்கே போயிட்டார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி அவர் தான் அங்கே போயிட்டாரு அப்படின்னா அவர் சம்மந்தப்பட்ட தொழிலுங்க நான் முடக்கலாமான்னா அதுக்கு அமெரிக்கா ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. நீ அவர் தனியாக டீல் பண்ணிப்பாங்க. நான் சரி நான் என்ன சொல்ல வரேன்னா இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தப்படுறதுனால அங்கே ஒட்டுமொத்தமாக எண்ணெய் கிணறுகள் எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது.
நிறைய பேர் வந்து கேசோலைன் கிடைக்காம ரொம்ப வரிசையில் க்யூவில் நிற்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். சரி, இப்போ நம்ம அடுத்த சம்பவத்துக்கு அப்படியே ரொட்டேட் ஆகி போகிறோம். எங்கே அப்படின்னா கத்தானுடைய சம்பவத்தை பார்த்தரலாம், அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பேசிக்கலாம். இந்த ஒரு வீடியோ பதிவை பார்த்துட்டு பயங்கரமாக பில்டப்லாம் கொடுத்தாங்க. சவுதியினுடைய க்ரௌன் பிரின்ஸும் அப்புறம் வந்து கத்தானுடைய எமீரும் வந்து நார்மலே பேசும்போது சிரிச்சுட்டு தான் பேசுவாங்களாம். இதெல்லாம் என்ன காரணம், கோபத்தின் வெளிப்பாடாம். இந்த மாதிரி அவங்க டென்ஷனாக பேசுனது பார்த்ததே இல்லை. இதெல்லாம் யார் மேலே இருந்த கோபம்னா இஸ்ரேல் மீது இருந்த கோபமா. இது வந்து ஃபைனலாக அந்த குரூப் ஃபோட்டோ எடுப்பாங்களா அப்போ எடுத்து தான் இந்த ஃபோட்டோவை வச்சு பயங்கரமாக கதை எழுதுனாங்க. இந்த அந்த மீடியா சார்ந்த குரூப்ஸ் எல்லாம் வந்து எழுதுனாங்க. இப்போ எப்படி எங்கள் தமிழ்நாட்டிலாம் ஒரு டைம் வந்து தமிழ்நாடு இந்திய ஊடகங்கள்லாம் எழுதுனாங்கல்ல, கண்கள் சிவந்தது, வெறித்தனமாக வேட்டையாட போகிறது, இனி துவம்சம், விளைந்தது பாகிஸ்தான், அழிந்தது பாகிஸ்தான், முடிந்தது பாகிஸ்தான் அப்படிலாம் பார்த்தாங்கல்ல. அந்த மாதிரி அங்கே என்ன பில்டப் கொடுத்தாங்கன்னா, இந்த இரண்டு தலைவர்கள் பேசுறதுனால ஒழிந்தது பா இஸ்ரேல், அழிந்தது இஸ்ரேல், முடிந்தது இஸ்ரேல், இந்த அரபு நாடுகள் இனி செய்ய போகிறது வேலையெல்லாம் போட்டாங்களா. சரி, அப்படியேங்கப்பா பயங்கர சம்பவம் மாட்டேங்குதுன்னு அடுத்து அல்ஜசீரா அதுக்குள்ளே அவங்க ஓடி வந்து இந்த மாதிரி கத்தார் வந்து அமெரிக்காவோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ண போகிறாங்க, எல்லாமே ரெனியூ பண்ண போகிறாங்க, டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறாங்கன்னா அவர் ஒரு பரபரப்பாக சொல்ல. அதுக்கப்புறம் எர்டோகன் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சந்திப்பெல்லாம் நடத்தி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அல்லாஹ் வந்து துணையாக இருப்பார், நீங்களாம் வந்து வெரி குட் ஃப்ரெண்ட், நீங்கள் தைரியமாக இருங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அதனால் அவங்கக்கிட்ட ஒட்டும் வேணாம் உருவம் வேணாம், நீங்கள் க கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. பாரு, இதை வந்து துருக்கி சொல்கிறாங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க அமெரிக்கா விட்டு ரொம்ப தள்ளிக்கிறாங்க, அதனால் நான் அதை சொல்லிக்கிறேன் நான். சரி, இதெல்லாம் நான் நீ கேள்விப்பட்டோடனே உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துடும், முடிஞ்சு இதுக்கப்புறம் இஸ்ரேலும் சரி இது எல்லாமே முடிஞ்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்கன்னா, இப்போ மார்க்கோ ரூபியோ அவர்கள் இஸ்ரேலில் இருந்தாரா, நேராக கிளம்பி அங்கே போய் இறங்கிட்டார். இறங்கி போயிட்டு கத்தானுடைய எமீர் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. அப்படி அவர்கள் இறங்கும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, எங்களுக்கும் கத்தாருக்கும் எப்போவுமே ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப், எங்களுடைய பிக்கஸ்ட்டு அலையன்ஸ் அந்த ரீஜியனே ஒட்டுமொத்தமாக அந்த இஸ்லாமிய தேசத்தில் இவங்க தான் எங்களுக்கு ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த சூழ்நிலையும் யாருக்காகவும் நாங்கள் கத்தாரை விட்டு கொடுக்க மாட்டேன், வாப்பா உள்ளே போய் பேசலாம், வா அந்த டீ குடிச்சேன்னா சரியா போயிடும் வாப்பா ஆ அப்படின்னு கூப்பிட்டா இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க சொல்லுங்கள். ஐயா நேற்று தாங்க ஐயா பெருசாக மீட்டிங்கெல்லாம் போட்டு அந்த மீட்டிங் வந்து அதனுடைய சார அம்சம் என்ன, அதனுடைய தாக்கம் என்ன, ஒரு பொருளாதார தடையை போட்டிங்களா? இல்லை. ஏதாவது ஒன்று ஆள் ஆளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணீங்களா? இல்லை. நீங்கள் வழக்கம் போல் டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டு ஆள் ஆளுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டீங்களே. இப்போ கத்தார் வந்து அவ்வளோதான், இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் அது சகஜ நிலைமைக்கு வந்துடுவாங்கன்னு என் மனசுக்குள்ளே தோணுது. இது எப்படி நான் பார்க்குறேன்னா, ஏற்கனவே அவங்க ஈரான் இதே மாதிரி தான் தாக்கல் நடத்தும் போது புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் வந்து கொஞ்சம் அசுவாசப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி தான் இது ஆகுமான்றேன் ஆகுமான்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நெதன்யாகு அவர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப நேரடியாக எரடகனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. எர்டோகன், நான் எங்கேயும் போக மாட்டேன். அதே எப்படி தெரியுமா, மிஸ்டர் எர்டோகன், நான் இங்கே தான் இருப்பேன், இது என் சிட்டி, எங்கே ஜெருசலமில் நின்றுக்கிட்டு ஜெருசலம் நின்றுட்டு இது என் சிட்டி, இது என் இடம், இங்கே தான் இருப்பேன், இது எங்களுடைய நாடு, இதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த நாட்டை பிரிக்கலாம், இந்த நாட்டை வந்து அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு நினச்சி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா எச்சரிக்கை கொடுக்குறேன், நல்லதுக்கு இல்லை, இது நல்லதுக்கு இல்லை, நீங்கள் சரியான ஆளாக இருந்தால் உங்கள் ஆக்ஷனை காட்டுங்கன்றாங்க. என்னப்பா திடீர்னு எரடகன் மேலே வைக்கிறீங்களே, ஏற்கனவே அரசல் புரசலான செய்தி, சரி உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நீங்கள் எங்கேயும் வெளியே சொல்ல மாட்டேங்கிற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். நான் சப்போஸ் ஹமாஸினுடைய தலைவர்கள் அங்கே துருக்கியில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த குறி வைக்கிறாங்க அவங்க. இன்னும் மிச்சம் மீதி சொச்சம் மிச்சம் ஏதாவது இருக்கிறவங்க மீது. ஆனால் நீங்கள் விமான தாக்குதலானால் விமான தாக்குதல்லாம் இல்லை, இது வேறு வகையான தாக்குதலுக்கு இறுதி கட்டத்தில் இருக்குன்ற மாதிரி அரசல் புரசலாக வருதுங்கய்யா. மறுவைத்த நபர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் எந்த எச்சரிக்கையை நான் கொண்டு போய் மேட்ச் பண்ணி பார்க்குறேன், பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா ஒரே மட்டும் முடிவு எடுத்தால் ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுங்க. அரப் அராப் சமிட் இப்படி தேவையில்லாமல் டீம் பிஸ்கெட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆள் ஆளுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ண மாதிரி தான். இன்னொரு உங்களுக்கு சிறப்பு நியூஸ் சொல்லட்டுமா? இருபத்தி அஞ்சாம் தேதி பாகிஸ்தானுடைய ஷபாக் ஷெரீப் அவர்கள் அங்கே அமெரிக்காவில் போயிட்டு ட்ரம்ப் அவர்களை சந்திக்கிறாரு. அங்கே போனால் கேட்பார், என்ன ரொம்ப சத்தமாக பேசுனீங்க, என்ன அது இதெல்லாம் பேசின மாதிரி தெரியுது. ஓஹோ, நான் உங்களுக்கு ஒரு சிலர் கொஞ்சம் ஓவராக சொல்கிறேன்னு தோணும். உங்களுக்கு ரெண்டு விஷயத்த சொல்கிறேங்க. இந்த இரண்டு விஷயம், நீங்கள் இஸ்ரேலை தொட்டீங்கன்னா டைரெக்டாக அமெரிக்காவை தொட்ட மாதிரின்றதுக்கான மொதல் விஷயம் ஒன்று. இன்றைக்கி ஜெருசலம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காக மிகப்பெரிய டனல் ஒன்று, ஒட்டுமொத்த ஜெருசலத்தையும் இஸ்ரேல் எடுத்துக்க போகிறாங்க. ஆல்மோஸ்ட் பேலஸ்தீனத்தையும் இஸ்ரேலோட இணைச்சிட்டாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதை வந்து ஒரு பெரிய டனல் ஒன்று, அந்த டனல் வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக மார்க்கோ ரூபியோ அவங்க மனைவியும் இவங்களும் திறந்து வச்சுட்டு தான் வராங்க. அதனால தான் தைரியமாக ஜெருசலம் பற்றி பேசுகிறாரு ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அந்த புகைப்படத்தை பாருங்கள். இரநூத்தி ஐம்பது லெஜிஸ்லேட்டர், ஐம்பது ஸ்டேட்டு, அமெரிக்காவோட ஐம்பது ஸ்டேட்லேருந்து இரநூத்தம்பது லெஜிஸ்லேட்டர் எங்கிருந்து எங்கிருந்து அங்கிருந்து கிளம்பி இஸ்ரேலுக்கு வந்து தனது முழுமையான ஆதரவை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதை விட உங்களுக்கு வேறு என்னங்க வேணும் உங்களுக்கு? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் அமெரிக்கா வேறு இஸ்ரேல் வேறெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால தான் எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்ரேல் போய் அடித்தா கூட எர்டோகன் அவர்களால் பொங்கி எழ முடியாது. அதுக்குள்ளே அமெரிக்கா ஓடி போய் இப்போ கத்தாரை வந்து அசுவாசப்படுத்தினாங்கல்ல, அது மாதிரி வந்து கோல்டான் கோட்டசாமி என்ன அங்கே சத்தம் அப்படின்னு அசுவாசப்படுத்திடுவாங்க நான் நினைக்கிறேன் பர்சனலாக. இல்லை உங்களுக்குள்ள பல சிந்தனைகள் ஓடும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அங்கே காசாவுக்குள்ளார அடுத்தடுத்து ஆப்ரேஷன் எப்படின்ற மாதிரி கிளியர் டீட்டெயிலாக ஒரு புகைப்படத்தையும் போட்டாங்க. அந்த புகைப்படத்தை பாருங்கள். அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இன்னொரு தகவலை சொல்கிறேன். ஐநா வந்து இண்டிபெண்ட்டாக காசாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு விசாரணை மேற்கொண்டாங்க. அந்த விசாரணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முதல் இன்று வரை மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்திருக்கிறது இஸ்ரேல். இதை நாங்கள் ஆதாரபூர்வமாக நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். இனி இஸ்ரேல் மீது மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கலான்றாங்க. என்ன எடுப்பாங்கன்னு தெரியல. ஐநா வேற, ஐநா எடுக்கிற நடவடிக்கையில் இனி இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்துறதை குறைக்குமா அப்படின்னா அதை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடறேன் நான். இப்போ இந்த ஸ்லிப்பு மாதிரி இருக்கு, இதை பாருங்களேன். இது வந்து அந்த சைடு போகிறாங்க. அதாவது ஃபேக்காக ஒரு ப்ரா ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணி நீங்கள் எல்லாமே காசா விட்டு வெளியே அனுப்புறதுக்கு தான்ன்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு அனுப்பிட்டாங்களாம். இதை உடனே இஸ்ரேல் வந்து இது நாங்கள் கிடையாது, இது மாதிரி நாங்கள் காசா விட்டு வெளியே போக சொல்லலைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மக்கள் வந்துட்டே இருக்காங்க, ஃபுல்லாக வந்துட்டு ஒரே இடத்துல டம்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு படைகள் உள்ளே நுழைந்து விட்டது. இன்று மட்டுமே தொண்ணூறு பேர் மேலே கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது வரைக்கும் நான் எந்த அளவுக்கு கண்டினியூஸான தாக்குதல் பார்க்கறதில்ல. டே அண்ட் நைட்டு விடிய விடிய விடிந்ததுக்கப்புறம் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. இருந்தாலும் அவங்க இராணுவத்துக்குள்ளேயே பார்த்தோம்னா அந்த டேப்லெட் சரியில்லை, அது சரியில்லை, மன அளவில் பிரச்சனை இருக்குன்ற அடிப்படையில் எப்போவுமே ஒரு பார்லிமெண்ட் கமிட்டி ஒன்று இருக்கும். பார்லிமெண்ட் கமிட்டி வந்து நிறை குறைகள்லாம் கேட்பாங்க. அது மாதிரி இராணுவத்தினுடைய நிறை குறைகள் கேட்கும் போதெல்லாம் அவங்க டேப்லெட்லாம் தூக்கி போட்டு ஒன்றும் எங்களுக்கு சரியில்லை, அது இல்லைன்னா அந்த அதையும் சொல்லியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதனால் அவங்களுடைய மனநிலையும் பார்த்தோன்னா இராணுவ வீரர்களும் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுறது அங்கே சாரி இது அக்டோபர் ஏழுலேருந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க இவங்களும் அதே நிலைமை தான். அங்கே ரஷ்யா உக்ரைனுடைய வீரர்களும் அதே நிலைமை தான். நினச்சி பாருங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, வருஷ கணக்காக அப்படின்னும் போது அந்த மன அந்த மன தைரியம் வேணும் இல்லையா? அது அடுத்த லெவலுக்கு போயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். நம்ம எமினி ஹவுதிகள் குறிப்பாக துறைமுகம் பக்கத்தில் ஹவுதிதா போர்ட்டு, ஹவுதிதா போர்ட்டில் வந்து கரெக்டாக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இருபது நிமிஷம் டைம் முடிஞ்சால் துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுங்க, இல்லைன்னா முடிச்சிடுவோம் கதையன்ட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. பரவாயில்ல இஸ்ரேல் ஆனால் வார்னிங் கொடுத்துட்டு தாக்கல் நடத்துகிறாங்க. முடிஞ்சால் நீங்கள் இடைமறிச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லி தான் தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த தாக்கல் நடத்தும் போ தாக்கல் நடத்துறதுக்கான காரணமும் சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வாட்ச் பண்ணதில் ஈரான்லேருந்து இப்போ தான் வந்து ஆயுதங்கள்லாம் இறங்கியிருக்கு, நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகணும், அரை மணி நேரத்தில் உங்களால் அதை எடுத்துகிட்டு போக முடியாது, உயிரை காப்பாற்றிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த போர்ட்டு துறைமுகம் முழுவதும் தாக்குதல், மிகப்பெரிய தாக்குதல், ஃபுல்லாக வெடித்து சிதறி இருக்குது. இதுக்கப்புறம் எமினியவாதிகள் நாளை காலைல தான் வந்து ரெண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் அவங்க கோட்டாவின் அடிப்படையில் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து பெயின்ஃபுல் ஆக்ஷன் will taken அப்படின்ற மாதிரி தான் will taken மாதிரி தான் இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பெரிய தாக்குதல்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, உரசல்லாம் வாண்டர்லையான் அவர்கள் இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை கொடுக்கலாமா, ப்ரெஷர் கொடுக்கலாமா, பொருளாதார போடலாமான்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க நேற்று. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாம் உங்கள் நாடும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அழுத்தங்கள் கொடுத்தாலும் சரி, எங்களுடைய பாதுகாப்பையும் எங்களுடைய திரட்டையும் நாங்கள் கண்டிப்பாக வீழ்ச்சி வீழ்த்த செய்வோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோட நிறைய பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துட்றேன். பர்ஷியா கல்ஃப் பகுதியில் ஒரு பெரிய கப்பல், அந்த கப்பல் முழுவதும் ட்ரோனுக்கு தேவையான முக்கிய பாகங்கள் வந்திருக்கிறது. லைசன்ஸ் இல்லாமல் அந்த ட்ரோன்லாம் கொண்டு போனாங்கன்னு சொல்லிட்டு ஈரானுடைய போலீஸினுடைய சீஃப் என்ன பண்ணிட்டாங்க, கப்பலை வந்து கடத்த சொல்லிட்டாங்க. இப்போ ஈரான் கடத்தி கொண்டு போய் வச்சுட்டாங்க. பெரிய பிரச்சனை விஸ்வரூபமாக எடுக்க போது அந்த கப்பல் யாருது, இனி யார் அந்த அன்லைசன்ஸ்டு பர்சன்றதை இனி அடுத்தடுத்து பாதை வரும்னு நினைக்கிறேன் நான். அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் இன்வெஸ்ட் பண்ணுவதற்கான விருப்பத்தை தெரிவித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அதை வந்து உற்று கொண்டிருக்கிறது. வாங்க வாங்க உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஃபைனலாக இந்த செய்தி ஜப்பான் மக்களுக்கும் தென்கொரியா மக்களுக்கும் ஒரு நற்செய்தி. இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் நாடு ரொம்ப சீக்கிரமாக வளம் பெறும், ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. பார்க்குறீங்கல்ல, மகாராஷ்டிராவில் சந்தாரா மாவட்டத்தில் ஒரே பிரசவத்தில் மூன்று பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, மொத்தம் நாலு குழந்தை இப்போ பெற்றிருக்காங்க, இப்போ வந்து பிறந்திருக்கு. அவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு இரட்டை குழந்தை, இரண்டாவது பிரசவத்தில் அது இல்லாமல் ஒரு குழந்தை ஒன்று மொத்தம் மொத்தம் ஓவராலாக கால்குலேட் பண்ணால் ஏழு குழந்தைகள் இருக்குது ஒரு ஆளுக்கு. இந்த மாதிரியான பிரத்யோக நபர்களுக்கு சிறப்பு விசா கொடுத்து வந்து அவங்களுக்கான அரசாங்க வேலை கொடுத்துட்டிங்கன்னா சிங்கிள் அட்டம்ப்ட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு குழந்தைகள் கிடைக்கிது. இந்த மாதிரி நபர்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுங்க. தென்கொரியா, அங்கே ஜப்பான். இன்னொன்று கூட சொன்னாங்கன்னா அந்த ஃபோட்டோ பதிவை காட்ட விரும்பலை, அது ரொம்ப ஒரு மாறி போச்சு. அதாவது அமெரிக்காவில் ஐஃபோனை வந்து இப்படி பிடிச்சி காட்டினாங்க, கீழே இன்னொரு நாட்டிலையும் பிடிச்சி காட்டினாங்க, தென்கொரியா மட்டும் இப்படி அந்த சின்ன, ஏன்னா ரொம்ப தின்னாக இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி காட்டல. அதை வந்து அப்படி மேட்ச் பண்ணுறாங்க. எப்படி அப்படி மேட்ச் பண்ணுறாங்க. அதை வந்து இது ஏ கண்டென்ட்றதுனால புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க நான் டைரெக்டாக சொல்ல விரும்பலை நான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.